சேற்றில் விழுந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார். நாற்றமெல்லாம் ஜீவரத்தம் கொண்டு மாற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகின்றார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று என்று சங்கீதக்காரன் கூறுகிறான். சங்கீதக்காரன் தன்னுடைய பாவங்களை தேவனிடம் அறிக்கை செய்யாமல் அவன் தாமதம் செய்து கொண்டிருந்த போது இருந்த நிலைமை இது. ஒரு மனிதன் ஒரு தவறை அல்லது பாவத்தை செய்துவிடும்போது அது யாருக்கும் தெரிந்துவிடக்கூடாது என்றுதான் முதலில் எண்ணுகிறான். நான் பாவம் செய்வதை யாரும் பார்க்கவில்லை என்று சொல்லிக் கொள்கிறான். முதல் மனிதனான ஆதாமும் அவன் மனைவியாகிய ஏவாளும் காயின், ஆபேல் என்று இரண்டு குழந்தைகளை பெற்றார்கள். கோபத்தின் காரணமாக காயின் தன் சகோதரன் ஆபேலை கொன்றுவிட்டான். தேவன் காயினை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்று கேட்டார். காயின் அதற்கு பதிலாக சற்றும் பயமின்றி, எனக்கு தெரியாது, நான் என்ன என் சகோதரனுக்கு காவலாளியா என்று கேட்டான். காயின் தன் பாவத்தை ஒத்துக்கொள்ளவில்லை. தான் தன் தம்பியை கொலை செய்ததை யாருமே பார்க்கவில்லை என்று நினைத்தான். ஆனால் அவன் பாவம் தேவனால் பார்க்கப்பட்ட ஒரு செயலாக இருந்தது. தேவன் கடுமையான நியாய தீர்ப்பை கொடுத்தார். ஒரு மனிதன் பாவம் செய்து அதை மறைக்கும் போது அவன் இருதயத்தில் நிம்மதி இருக்காது. நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று என்று தாவீது சொல்லுகிறது போல இருக்கும். அதே நேரத்திலே ஒரு மனிதன் தன்னுடைய பாவத்தை மறைக்காமல் தேவனிடம் அறிக்கை செய்து பாவ மன்னிப்பை கேட்கும்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் பொழுது இருதயத்திலே சமாதானம் கிடைக்கிறது. இந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் 2000 வருஷங்களுக்கு முன்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாக வந்து நமக்கு இந்த சமாதானத்தை அருளி செய்வதற்காக நம்மீது வரவேண்டிய தேவனுடைய நீதியான கோபாக்கினையை தன்மீது ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே தம்முடைய ஜீவனை கொடுத்து மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், இன்றைக்கும் ஜீவிக்கிறார். பாவ மன்னிப்பை அருளுவதற்காக அவர் ஆவலுள்ளவராக இருக்கிறார். ஆணிகள் பாய்ந்த கரங்களை விரித்து அழைக்கிறார். யார் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவரிடத்தில் பாவ மன்னிப்பை கேட்கிறார்களோ, தங்கள் பாவத்தை உணர்ந்து மன்னிக்க வேண்டும் என்று கேட்கிறார்களோ, யாவருக்கும் பாவ மன்னிப்பை அருளி செய்கிறார். நீங்களும் அவ்வாறே நிம்மதியும் சமாதானமும் சந்தோஷமும் நித்திய ஜீவனும் அடைய வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.